ஆண்டவரும் இரட்சகரும் ராஜாதி ராஜாவும் ஆயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். யோவானின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்திலே அவர்கள் ஒருமனப்பட்டு எல்லா ஜனங்களும் கூடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை உயர்த்தி கொண்டு வருகிறதை நாம் பார்ப்போம். 13வது வசனத்திலே இப்படியாக குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள். அந்த நாள்ல நிறைய கூட்டங்கள், நிறைய ஜனங்கள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, அப்படிப்பட்ட நம்மை அரசாளுகிற எருசலேமின் ராஜா, இஸ்ரவேலின் ராஜா என்று புகழ்ச்சியோடு பாடிக்கொண்டு வருகிறார்கள். நாமும் இந்த குருத்தோலை ஞாயிறில பவனி சென்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி கொண்டு வருகிறோம், உயர்த்த போகிறோம். ஆனால் அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மறுபடியும் இந்த பூமியை நியாயம் தீர்க்கும்படி வரப்போகிறார். நியாயாதிபதியாய் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். உலகத்தில் உள்ள எல்லா ராஜாவுக்கும் நியாய தீர்ப்பு வழங்கும்படியாக அந்த ராஜாதி ராஜா வரப்போகிறார். மாரநாதா, இயேசு கிறிஸ்துவே சீக்கிரம் வாரும் என்று சொல்லுகிறதான முழக்கங்கள் இன்றைக்கு முழங்கிக் கொண்டே இருக்கிறது. இந்த நாளிலே கூட அருமையான சகோதரர் ஒருவர், PC Johnson என்று சொல்லப்படுகிறவர், இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த குருத்தோலையை குறித்து ஒரு கவிதையை எழுதியிருக்கிறார். அதை நான் வாசிக்கிறேன். குருத்தோலையை உயர்த்துவேன், உன்னதற்கு உன்னதத்தில் ஓசன்னா, உலகில் வந்த தேவனுக்கு ஓசன்னா, உயிர் கொடுக்க வந்தவரே ஓசன்னா, உலகின் இரட்சகரே உமக்கு ஓசன்னா, குறைகள் நீங்க வந்தவரே விண்ணவரே, குருத்தோலை உயர்த்தி மகிழ்வேனே, கும்பிட்டு வணங்குவேன் மன்னவரை, குதூகலம் கொண்டு நான் புகழ்வேன், அன்பின் மகுடமே என் அன்பர் இயேசுவே, அரசாள வரப்போகிறவரே என் இயேசு ராஜாவே, அல்லற்ற ராஜ்யம் தருபவரே என் இயேசு ராஜாவே, பரமனின் அண்டையிலே எங்களை சேர்ப்பவரே என் இயேசு ராஜாவே, பரிசுத்த வாழ்க்கையை தந்தவரே என் இயேசு ராஜாவே, பரமனின் ராஜ்யத்தை கொண்டு வரப்போகிறவரே என் இயேசு ராஜாவே, அன்பின் ராஜ்யத்தில் நித்திய நித்தியமாக சேர்ப்பவரே என் இயேசு ராஜாவே. கிருபையும் இரக்கமும் மகா பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, மரித்தோரில் முதல் பிறந்தவரே, ராஜாக்களை அரசாளுகிறவரே, எங்கள் ராஜாதி ராஜாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையில கூட உம்மை மகிமைப்படுத்துகிறோம். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தில் வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவர் வீட்டினுடைய ராஜா நீங்கள், எங்கள் இல்லத்தின் ராஜா நீங்கள், என் தேசத்தின் ராஜா நீங்கள். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, எங்கள் இருதயத்திலும் உம்முடைய ராஜ்யம் வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலையும் உம்முடைய ராஜ்யம் வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
உம்முடைய நாமம் மகிமை அடைவதாக, உம்முடைய நாமம் போற்றப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.